வணக்கம். அந்திம காலம் நாவல். எழுதியவர் re.karthikesu. re.karthikesu ஓய்வு பெற்ற தொடர்புத்துறை பேராசிரியர், மாஸ் கம்யூனிகேஷன். இந்நாவல் தவிர வானத்து வேலிகள், தேடியிருக்கும் தருணங்கள், காதலினால் அல்ல என்ற மூன்று novels மற்றும் புதிய தொடக்கங்கள், மனசுக்குள், இன்னொரு தடவை எனும் சிறுகதை தொகுப்புகளின் ஆசிரியர். அந்திம காலம் அத்தியாயம் ஒன்று. மழைத்தாரைகள் காரின் முன் கண்ணாடியில் வீசி அடித்து கொண்டிருந்தன. காரின் கூரையில் விழுந்த மழைநீர் கண்ணாடியில் ஆறாக வழிந்து கொண்டிருந்தது. இடைவிடாத பொழிவு. அகலமான கண்ணாடி எங்கும் மழை வருகின்ற ஓவியங்கள். காரின் வைப்பர் அந்த ஓவியங்களை இடைவிடாது அழித்து கொண்டிருந்தது. டடக் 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 டடக். அழிக்க அழிக்க புதிது புதிதாக ஓவியங்கள். அழிவது பற்றி கொஞ்சமும் கவலைப்படாத மழை. அழிப்பதை பற்றி குற்ற உணர்ச்சியும் தயக்கமும் கொஞ்சமும் இல்லாத வைப்பர். டடக் டடக் டடக். அழி அழி அழி. வரை வரை வரை. டடக் அழி டடக் வரை டடக் அழி டடக் வரை. எது முதல் எது தொடர்? வரைதல் முதலா அழிதல் முதலா? சுந்தரத்தின் கார் அந்த நெடுஞ்சாலையின் ஓரத்தில் நின்றிருந்தது. அந்த கடுமையான மழையில் அவர் காரை ஓட்ட விரும்பவில்லை. பார்வை தெளிவாக இல்லை. இரண்டடிக்கு முன்னால் என்ன இருக்கிறது என தெரியவில்லை. மருத்துவமனைக்கு போய்விட்டு வீடு திரும்புகிற வழியில் இப்படி திடுமென மழை பிடித்து கொண்டது. வேணுமானால் முன் விளக்குகளை போட்டுக்கொண்டு நிதானமாக ஓட்டலாம். கண்ணாடி உள்ளே பனி படரும்போது துடைத்து விட்டுக் கொள்ளலாம். இந்த மழைக்கு பயந்து வேறு யாரும் காரை நிறுத்திவிட்டதாக தெரியவில்லை. கார்கள் வழக்கம் போல் ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றன. ஒவ்வொரு காரும் அவர் காரை கடக்கும்போது சாலையில் தேங்கி நிற்கும் தண்ணீரை சர்ரென்று கிழித்து அவர் காரின் மீது பாதியை ஊற்றி குளிப்பாட்டி விட்டுத்தான் செல்கிறது. ஆனால் அவருக்கு அப்படி அவசரம் ஒன்றுமில்லை. வீடு பக்கத்தில்தான். பத்து நிமிடம் நின்று மழை தணிந்ததும் போகலாம். மற்றவர்களுக்கு அவசரம் இருக்கிறது, அவருக்கில்லை. மற்றவர்களுக்கு ஆயிரம் வேலைகள், அவருக்கு அப்படி ஒன்றுமில்லை. ஓய்வு பெற்றுவிட்ட மனிதனுக்கு ஏன் அவசரம்? அவசரமாக வேலை செய்து காலத்தை விரைவாக ஓட்டி அப்புறம் என்ன செய்வது? ஓய்வெடுப்பதை கூட வெறுப்பாக்கிவிட்ட வேலை ஓய்வு காலத்தில் அவசரம் ஒன்றுமில்லை. இங்கே இப்படி இந்த காருக்குள் உட்கார்ந்திருப்பது நிம்மதியாக கூட இருக்கிறது, பாதுகாப்பாக இருக்கிறது. இந்த மழை இத்தனை கொடூரமாக பெய்தும் அவரை ஒன்றும் செய்ய முடியவில்லை. பட்டாம்பூச்சியாகவிருக்கும் பியூப்பாவை இறுக்கி காப்பாற்றும் கூடு போல அவரை இந்த கார் பத்திரமாக பாதுகாக்கிறது. சுற்றிலும் தண்ணீர் வழிந்து வெள்ளமாகிவிட அவர் மட்டும் நனையாமல் காய்ந்திருக்கிறார். தலைக்கு ஆறு அங்குலத்துக்கு மேலே தண்ணீர், தோளுக்கு இரண்டு அங்குலம் பக்கத்தில் தண்ணீர், காலுக்கு ஓரடி கீழே வெள்ளம். ஆனால் அவர் மேல் ஒரு துளியும் தண்ணீர் இல்லை.
என்ஜின் ஓடிக்கொண்டிருக்கிறது. குளிர்சாதன கருவி கீழ் சுருதியில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. கண்ணாடியில் ஆவி பரவாமல் இருக்க அது வேண்டியிருந்தது. அதனால் பரவும் குளிருக்கு அவருடைய வெப்பமான மூச்சே மாற்றாக இருக்கிறது. மழையின் சோ என்ற ராகமும் கூரையில் அது போடும் தடத்தட தாளமும் ரசிக்கும்படியாக கூட இருந்தன. இது பாதுகாப்பான இடம். இது நிம்மதியான சூழ்நிலை. அதோ தண்ணீரை கிழித்து கொண்டு போகும் லாரியில் அந்த லாரி உதவியாளன் பாதை நனைந்தவாறு போகிறான். லாரியின் தார்பாலின் துணி கிழித்து கிடக்கிறது. அவனுக்கு பாதுகாப்பில்லை. மோட்டார் சைக்கிளில் மழைக்கோட் அணிந்தவாறு போகிறவனுக்கும் முகம் நனைவதை தவிர்க்க முடியவில்லை. அவன் பின்னால் உள்ள பெண் மழைக்கோட்டும் இல்லாமல் முதுகில் மழை வழிய பிளவுஸ் உடம்போடு ஒட்டிக்கொள்ள வெட்கப்படக்கூட வசதி இல்லாமல் கணவனை, ஒருவேளை அண்ணனாக கூட இருக்கலாம், கட்டிக்கொண்டு போகிறாள். இங்கே ஒருவன் சைக்கிளை பஸ் பிரயாணிகள் நிற்கும் நிழல் கூடத்தில் வைத்துவிட்டு மழைக்கு காப்பு தேடியிருக்கிறான். ஆனால் மழை அவன் காலடியில் வெள்ளமாக ஏறி அவனை மிரட்டி கொண்டிருக்கிறது. ஆனால் அவர் பாதுகாப்பாக நனையாமல் குளிர் இல்லாமல் சூடாக நிம்மதியாக காரின் உள்ளே கர்ப்பப்பைக்குள் குழந்தை போல் இருக்கிறார். நான் கடலின் மத்தியில் தீவாக இருக்கிறேன். நான் பாலைவனத்தின் மத்தியில் சோலையாக இருக்கிறேன். பாதுகாப்பாக இருக்கிறேன். அர்ஜுனா, மாதங்களில் நான் மார்கழி, காலங்களில் நான் வசந்தம். டடக் டடக் வரை, டடக் டடக் அழி, டடக் வரை, டடக் அழி. எது பாதுகாப்பு? எது நிம்மதி? யார் இந்த உலகில் பாதுகாப்பாக நிம்மதியாக இருக்கிறார்கள்? அதோ மழையில் அவதிப்பட்டு நிற்கும் அந்த சைக்கிள்காரன் இன்னும் பத்து நிமிடங்களில் மழை விட்டதும் உடம்பை வலித்து விட்டுக்கொண்டு சைக்கிளில் ஏறி வீடு போய் சேருவான். அடுத்த பத்து நிமிடங்களில் அவன் உடல் காய்ந்துவிடும். திடகாத்திரமாக இருக்கிறான். இன்னும் ஐம்பது வருடங்கள் உயிரோடு இருப்பான். நான் பாதுகாப்பாக இருக்கிறேன். அடுத்த பத்து நிமிடங்களில் மழை விட்டதும் ஜோராக காரோட்டி வீட்டுக்கு போய் விடுவேன். ஆனால் என் உடல் அழுக ஆரம்பித்து விட்டது. இன்னும் சில மாதங்களில் முற்றாக செத்து போய்விடுவேன். யாருக்கு இருக்கிறது பாதுகாப்பு? என்னுடைய தற்காலிக சுகத்துக்கும் அவனுடைய தற்காலிக துன்பத்துக்கும் என்ன பொருள்? ஏ சைக்கிளோட்டியே, இங்கே வா. இந்த காரையும் சுகத்தையும் எடுத்துக்கொள். உன்னிடத்திலிருந்து நான் நனைகிறேன். வெள்ளம் என் கணுக்கால்களை நனைத்து முழங்கால் வரைக்கும் வந்தாலும் பரவாயில்லை. உன் மீதி இருக்கும் ஐம்பது வருடங்களை எனக்கு கொடுப்பாயா? மாற்றிக்கொள்வோமா? கண்களில் கண்ணீர் படர்ந்தது. ஸ்டீரிங் சக்கரத்தை கைகள் அழுத்தி பிசைந்தன. நெற்றியை மெதுவாக அந்த சக்கரத்தில் சாய்த்து மௌனமாக அழுதார். அவர் அழுகை கூட பாதுகாப்பாக இருந்தது. பிறர் பார்வைப்பட்டு அவமானப்படுத்தாத சுகம். ஒரு யுகம் போல் மனதுக்கு தோன்றினாலும் பத்து நிமிடங்களுக்கு மேல் ஆகியிருக்காது. மின்னல் தெறிப்புகளாக அவை மனசுக்குள் ஓடின. வாழ்ந்த வாழ்க்கை, வளர்ப்பு, படிப்பு, தொழில், கல்யாணம், மனைவி, குழந்தைகள் எல்லாம் துண்டு துண்டாக குழந்தை மனம் போன போக்கில் வெட்டி ஒட்டின ஒட்டுப்படம் போல. மழையின் படபடப்பு தணிந்திருந்தது. சோ என்ற சத்தம் இல்லை. தலை நிமிர்ந்து பார்த்தார். வானம் தெளிந்திருந்தது. தூவானம். சூரிய வெளிச்சமும் வானவில்லும் கூட தோன்றியிருந்தன. சைக்கிள்காரன் இருக்கையை தட்டி துடைத்துவிட்டு சைக்கிள் மேல் உட்கார்ந்து ஜிவ்வென்று போனான். இரண்டு உள்ளங்கைகளையும் தேய்த்து சூடாக்கி கண்களையும் கன்னத்தையும் முகத்தையும் துடைத்து சுத்தமாக்கினார். பின்பார்வை கண்ணாடியை சரி செய்து கொண்டு பின்னால் கார் வரவில்லை என்பதை உறுதிப்படுத்திக் கொண்டு கியரை போட்டு கை பிரேக்கை விடுவித்து மெதுவாக பத்திரமாக காரை வீட்டை நோக்கி செலுத்தினார். அவருடைய காரை கேட்டின் முன் கண்டதும் ஜிம்மி ஓடி வந்தது. கேட்டின் பின்னாலிருந்து துள்ளி குதித்தது. பின்னங்கால்களில் நின்று முன்னங்கால்களை கோர்த்து கொண்டு முகமன் சொல்லிற்று. நாக்கு தொங்க வாய் விரிந்து சிரித்தது. ஒரு இரண்டு மூன்று மணி நேரம் வெளியே போய் வந்தாலும் இது பத்து நாட்கள் பார்த்திராத நண்பனை கண்ட கொண்டாட்டம். என் அன்பு நாயே, உன்னை போல் என்னை என் மனைவியும் குழந்தைகளும் கூட வரவேற்பதில்லை. உனக்கு இது எப்படி வாய்த்தது? நான் போடும் சில எலும்பு துண்டுகளுக்காகவா இத்தனை உற்சாகமான நன்றி செலுத்துகிறாய்? அதற்காகவா இந்த ஒரு குடும்பத்தை காப்பாற்ற இங்கு வரும் அத்தனை பேரையும் பார்த்து குலைத்து இந்த உலகத்தையே விரோதித்துக் கொள்ளுகிறாய்? காரிலிருந்து இறங்கி கேட்டை கொஞ்சமாக திறந்து ஜிம்மியை கூப்பிட்டு சங்கிலியில் கட்டினார். சரணடைந்து தலை கொடுத்து கட்டுப்பட அது வழக்கம் போல சம்மதித்தது. கட்டாவிட்டால் கேட்டை திறந்ததும் வெளியே ஓடிவிடும். பிற நாய்களிடம் சண்டை போட்டு கடிபட்டு வரும். சாலையில் போகும் மோட்டார் சைக்கிளோட்டிகளை துரத்தும். காரை உள்ளே கொண்டு வந்து நிறுத்தினார். கேட்டை சாத்தினார். ஜானகி எங்கே இருக்கிறாளோ தெரியவில்லை. அவளிடம் விஷயத்தை தருணம் பார்த்து சொல்ல வேண்டும், அதிர்ச்சியை குறைக்கும் வகையில். இதெல்லாம் சாதாரண விஷயம்தான் என்று தோரணையில், எந்த மானுடன் சாகாவரம் வாங்கி வந்திருக்கிறான் இந்த உலகத்தில் என்ற தத்துவ முன்னுரையோடு ஜானகி சமையல் அறையிலிருந்து பரபரப்பாக வெளியே வந்தாள். ஏங்க இவ்வளவு நேரம்? பதில் சொல்ல வாயெடுத்த போது, ராதா ஃபோன் பண்ணுனாங்க இப்பத்தான். அவசரமான விஷயமாகத்தான் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை வழக்கமாக தொலைபேசியில் அழைத்து பேசும் மகளின் செய்தி இத்தனை மூச்சு திணறும் அவசரத்தில் வெளிப்பட காரணமில்லை. வேறு முக்கிய விஷயம் தன் அவசர நிகழ்ச்சி நிரலில் இடம்பெற்று முதல் நிகழ்ச்சியை தள்ளி போட்டதில் ஒரு வக்கரமான நிம்மதி இருந்தது. என்ன விஷயம் ஜானகி? மறுபடி பிரச்சனையா? பிரச்சனைனா அந்த பாவி மறுபடி போட்டு அடிச்சிருக்காங்க. அவள் கண்களில் நீர் கட்டியது.
ஏனா? என்னமோ மறுபடியும் பணம் கேட்டானா. கண்ணீரை துடைத்துக்கொண்டே பேசினாள். முடியாதுன்னு சொன்னாலாம். வார்த்தை முத்தி போய் அடிக்கிற அளவுக்கு வந்திருக்கு. மனதில் திகீர் என்றது. எத்தனை அன்பாக இந்த மகளை வளர்த்தோம் இருவரும். கொஞ்சி குளிப்பாட்டி படிக்க வைத்து அவள் படிக்க விழித்திருக்கிற நாட்களில் தாங்களும் விழித்திருந்து பட்டதாரியாக்கி அவள் விரும்பியவனை தாங்கள் விரும்பாத போதும் அவள் விருப்பத்தை ஏற்று அவனையே அவளுக்கு மணாளனாக்கி வீடு பிடித்து கொடுத்து குழந்தை பேறு பார்த்து இப்படி அடிபடவா? எப்படி இவர்கள் வாழ்க்கை கசந்து போனது? ஏன் இவர்கள் காதல் வாழ்க்கை வன்முறைக்குள் விழுந்தது? மனசுக்குள் கேட்டுக்கொண்டார். வாய்விட்டு யாரிடம் கேட்பது? நம்ம என்ன செய்யறது ஜானகி? அவ இன்னைக்கு புறப்பட்டு வராளாம் இங்க. போனை கீழே வச்சதும் பேக் எடுத்துக்கிட்டு வந்துடுவேன்னு சொன்னான். பஸ்லியா? இல்லைங்க, அவ கார்ல. பையனையே கூட்டிட்டு தானா ஓட்டி வர போறாளாம். ஒண்டியாவா? என்ன ஜானகி நீ, இது வரைக்கும் அவ ஒண்டிய காரை ஓட்டி வந்ததில்லையே, ஏன் சரின்னு சொன்ன? நான் என்ன சொல்றது, நான் புறப்பட்டுட்டமான்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டா. நான் என்ன பண்ண முடியும்? இப்போது மணி ஏழாகி விட்டது. கோலாலம்பூரிலிருந்தே இப்போது புறப்பட்டாலும் இந்த பினாங்கு வந்து சேர நான்கு மணி நேரம் ஆகும். இரவு பிரயாணம். இதற்கு முன் இப்படி தனியாக வந்ததில்லை. மூன்று வயது குழந்தையையும் கூட்டிக் கொண்டு இரவில் மழைக்காலத்தில் மனத்தில் வெறுப்பையும் எரிச்சலையும் கோபத்தையும் சுமந்து கொண்டு இடைவிடாத நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் மனசை வசியப்படுத்தி மூளையை மரத்து போகச் செய்யும் நெடுஞ்சாலையில் நினைக்க பயமாக இருந்தது. விபத்து காட்சிகள் தோன்றி தோன்றி மறைந்தன. ச்சே, நீ அவளை தடுத்திருக்கணும் ஜானகி என்று சொல்லி அசந்து நாற்காலியில் உட்கார்ந்தார். எப்படிங்க தடுக்கிறது? இன்னும் அங்கிருந்து அவனோட சண்டை போட்டு உதவாங்கவா? இங்கேயாவது வந்து ரெண்டு நாள் நிம்மதியா இருக்கட்டும்னு வர சொல்லிட்டேன். உண்மைதான். ராதா தன் கணவனிடம் அடிபடுவது இது முதல் முறையல்ல. இந்த இரண்டு மூன்று ஆண்டுகளில் இது அதிகமாகிவிட்டது. அவர்கள் குடும்ப வாழ்க்கையில் பலவித விஷயங்கள் கலந்து விட்டன. மருமகன் சிவமணி அதற்கு முக்கிய காரணம். அவனுக்கு குறுக்கு வழியில் முன்னேற வேண்டும் என்ற பேராசைகள் அதிகம். எல்லாம் அவனுடைய குற்றம் என்றும் சொல்லிவிட முடியாது. பெற்றோர்கள் என்ற கோணத்திலிருந்து பார்க்கும்போது ராதாவின் மேல் பரிதாபம் தோன்றினாலும் அவளுக்கும் விட்டு கொடுத்து போக முடியாத பண்புண்டு. கோபம் வந்தால் மூர்க்கமாக மாறிவிடுவாள். பிடிவாதம் உண்டு. எனக்கு கொஞ்சம் டீ கலக்கி கொண்டா ஜானகி என்றார். ஜானகி மீண்டும் கண்களை துடைத்துக்கொண்டு சமையலறைக்கு போனாள். ராதாவின் குறைகளை ஜானகி ஒரு நாளும் ஏற்றுக்கொண்டதில்லை. எல்லா குறைகளும் மணியிடம்தான் என்பது அவள் கருத்து. ராதாவும் சிவமணியும் காதல் கொண்ட காலத்திலிருந்தே மணியை அவளுக்கு பிடிக்கவில்லை. இத்தனைக்கும் சிவமணியிடம் அப்போது ஒன்றும் கெட்ட பழக்கங்கள் இல்லை. ஆனால் தன் அன்பு மகளின் மனதை வெளியிலிருந்து வந்து ஆக்கிரமித்துக் கொண்டவன் என்ற பொறாமை ஆரம்பத்திலிருந்து உண்டு.
தம்பதிகள் மகிழ்ச்சியாக இருந்தவரை அதை அடக்கி உள்ளே போட்டிருந்தாள். அந்த உறவில் விரிசல் ஏற்படத் தொடங்கியதும் அவள் முழு கோபமும் உக்கிரமாக தலையெடுத்து விட்டது. ஆனால் அந்த விரிசல் பிளவாகி அவன் அவளை அடிக்கத் தொடங்கிவிட்டான் என்று கேள்விப்பட்ட போது அவரும் அவனை ஒரு மிருகமாகத்தான் நினைத்தார். இந்த நாகரிக காலத்தில் இந்த நாகரிக குடும்பத்தில் இப்படி நடப்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ராதாவின் வாழ்க்கை துன்பங்கள் ஏற்கனவே அவருடைய மனத்தின் ஒரு மூலையில் பாரமாக உட்கார்ந்திருந்தன. இன்றைக்கு நடந்தவற்றை கேள்விப்பட்ட பிறகு அந்த பாரம் உட்கார்ந்திருந்த இடம் ரணமாகிவிட்டது. அதிலும் இன்றைக்கு டாக்டரிடம் சென்று மரண ஓலை பெற்றுக்கொண்டு வந்த அதிர்ச்சியிலிருந்து இன்னும் மீளாத நிலையில் இன்னும் ஒரு ஈட்டியா இப்படி பாய வேண்டும்? எவ்வளவு துன்பங்களுக்கு இந்த சின்ன மனதுக்குள் இடமிருக்கும்? எவ்வளவு பாரம்தான் இந்த பைக்குள் போட்டு வைக்க முடியும்? இது எவ்வளவு போட்டாலும் தளர்ந்து விரிந்து கொடுத்து ஏற்றுக்கொள்கின்ற பையா? அல்லது இதற்கும் எல்லை உண்டா? உடையும் கன அளவு உண்டா? அல்லது விரும்பினால் கருங்கல்லாகவும் விரும்பினால் ரப்பர் பையாகவும் மனிதன் இதனை மாற்றிக்கொள்ள முடியுமா? ஜானகி ஆவி பறக்கும் டீயோடு வந்தாள். அவர் முன் மேசையில் வைத்தவாறு கேட்டாள். இப்படி இங்கே மழை பெஞ்சிட்டு இருக்கே, அவ வர வழியெல்லாம் மழை பெய்யுமோ என்னமோ தெரியலையே. பெய்யும் என்று ஒரு வாரமாகவே வானிலை அறிக்கையில் சொல்லி வருகிறார்கள். மேற்கு மலேசியாவில் கரையோர பகுதிகளில் இடிமின்னலுடன் கூடிய மழை, மேகமூட்டம், தாழ் நிலங்களில் வெள்ளம் என்றுதான் தொலைக்காட்சி செய்தியில் சொல்லுகிறார்கள். இந்த நிலையில் ஜானகிக்கு என்ன ஆறுதல் கூற முடியும் அவரால்? மழை இருக்கத்தான் செய்யும், என்ன பண்றது? மெதுவா ஓட்டி வந்த ஹைவேல ஒன்றும் ஆபத்தில்லை, கவலைப்படாத, எல்லாம் பத்திரமா வந்து சேர்ந்துருவாங்க ரெண்டு பேரும். ஜானகிக்கு சொன்னாரா தனக்கு தானே சொல்லிக் கொண்டாரோ தெரியவில்லை. ஜானகி மீண்டும் மழைத்தாரைகள் விழ ஆரம்பித்திருந்த வீட்டு காம்பவுண்டை திறந்திருந்த கதவுகள் வழியாக வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். ராதாவின் நினைவும் அவளுடைய அந்த நேரத்து துன்பமும் அவள் மனதை முற்றாக ஆக்கிரமித்திருந்தன. என் அன்பு மனைவியே, புதிய துயரம் வந்ததும் காத்திருந்த இன்னொரு துயரத்தை மறந்துவிட்டாயே. அப்படித்தான வாழ்க்கை? இப்போது என்பதுதான் முக்கியம். இப்போது நிகழ்வதுதான் நெஞ்சில் நிறைகிறது. இப்போதுதான் உண்மை. நான் ஒரு மாதமாக தலை கடுமையாக வலிக்கிறது என்று சொன்னதும், வயிற்றை புரட்டி கொண்டு வாந்தி வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னதும், டாக்டர் பரிசோதனைக்கு பலமுறை சென்று வந்ததும், இன்று பரிசோதனை முடிவு தெரிந்து கொள்ள மத்தியான வேளையில் நான் டாக்டரிடம் சென்றதும் உன் மனதின் கொல்லைப்புறத்தில் புதையுண்டு போய்விட்டன. மகளின் துயரம் மரமாக உன் வாசற்புறத்தில் வளர்ந்து விட்டது. அதையே பார்த்து கொண்டிருக்கிறாய். அவள் அடிபட்டதை, அவள் காரில் ஏறி கோபமாக ஓட்டி வரும் காட்சியை, உன் பேரன் அந்த காரின் ஓரத்தில் தொத்திக் கொண்டு வருவதை, மழை பொழிந்து வெள்ளக்காடாகிவிட்ட நெடுஞ்சாலையில் உன் மகளின் கார் இருளை கிழித்து கொண்டு வரும் அபாயகரமான காட்சிகளை கற்பனை செய்தவாறு இருக்கிறாய்.
என் அன்பு மனைவியே, மனசை இப்படி நைந்து போக விட்டு விடாதே. நான் சொல்லுகின்ற செய்தியை தாங்கிக் கொள்ள உனக்கு இன்னும் உரம் வேண்டும். இது பெரிது. உன் மகளின் செய்திகள் உன் மனதுக்கு துப்பாக்கி ரவைகள் என்றால் என் செய்தி ஆயிரம் டன் டிஎன்டி. தயாராக இரு. பக்கத்தில் எதையாவது உறுதியாக பிடித்துக்கொள். மயக்கம் வரும். ஆண்டவனை வேண்டிக்கொள். ஜானகி திடீரென்று தலை நிமிர்ந்து அவர் முகத்தை நேருக்கு நேர் பார்த்தாள். சரி, டாக்டர் என்ன சொன்னாரு? அதை கேட்காம ராதா கதையே பேசிட்டு இருந்துட்டேனே. டீ கோப்பையை கீழே வைத்தார். ஜானகி முகத்தை பார்த்தார். இதை உன்னால் தாங்க முடியுமா? நீ உன் மகள் நினைவில் குலைந்திருக்கும் இந்த தருணத்தில் இந்த கல்லை உன் தலையில் போடட்டுமா? நான் சாவதற்கு தயாராக இருக்கிறேன். ஆனால் உன்னை வதைப்பதற்கு தயாராக இல்லை. மனிதன் வதைப்படுவதில் துன்பம் இருந்தாலும் கண்ணியம் உண்டு. ஆனால் மற்றவர்களை வதைப்பதில் கண்ணியம் இல்லை. என் அன்பு மனைவியே, இந்த செய்தி காத்திருக்கலாம். நான் உன்னை விதவையாக்கப் போவது நிச்சயம். ஆனால் அது நாளைக்கே நடக்கப் போவதில்லை. அது இன்னும் கொஞ்ச நாள் காத்திருக்கலாம். உனக்கு இந்த ஓரிரவுக்கு போதிய துன்பங்கள் மனதில் இருக்கின்றன. இன்று இரவு உன் மகளை பார்த்து கதைகளை கேட்டறிந்து நாம் இருவரும் நம் புண்களில் செருகிக் கொள்ள பல வேல்கள் காத்திருக்கின்றன. இப்போது இது வேண்டாம். இன்னும் லேப்ல இருந்து பரிசோதனை முடிவு வரலையா ஜானகி? ரெண்டு ஒரு நாள்ல தெரியும்னு டாக்டர் சொல்றார். இன்னைக்கு கண்டிப்பா வந்துரும்னு சொன்னாங்களே. சொன்னாங்க, இப்போ இல்லைங்கிறாங்க. என்ன பண்றது? உங்களுக்கு வலி எப்படி இருக்கு? பரவாயில்ல, சாப்பாட்டில் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்க சொன்னார். கொஞ்ச கால அவகாசம் வாங்கி கொண்டார். ஜானகி முகம் மீண்டும் மழைத்தாரைகளை நோக்கி திரும்பியது. மழைத்தாரைகள் என்ற வெள்ளித்திரையில் ராதா, மணி இவர்களின் வாழ்க்கை படம் ஓடுகிறது என்று நினைத்து கொண்டார். காதல், பிரிவு, வீரம், கொஞ்சமும் கலக்காத அடிதடி, சில புண்கள், ஏராளமான கண்ணீர், இப்படி அவல ரசங்கள் நிறைந்த திரைக்கதை. இதன் முடிவை இப்போதைக்கு இந்த வெள்ளித்திரையில் காண முடியாது. அதற்கு நீண்ட காலம் காத்திருக்க வேண்டும். இந்த கதையின் முடிவில் பழங்கால பாணியில் சுபம் சுபம் என்று போட மாட்டார்கள். புதிய பாணியில் டைரக்டரின் முடிவரையாக தமிழ் பண்பாட்டை போலித்தனமாக மிகைப்படுத்தும் குரலும் கேட்காது. விளக்குகள் மீண்டும் பளிச் பளிச்சென்று எரிந்து கற்பனை உலகிலிருந்து நம்மை நிஜ உலகுக்கு கொண்டு வராது. இது முடிந்தது என்று எழுந்து காரில் ஏறி வீடு போய் சேர முடியாது. ஏனென்றால் இது வாழ்க்கை, நிஜ உலகு கதை இல்லை. இதுவும் நிஜ உலகு இல்லை, இதுவும் மாயைதான். இதற்கு அப்பால் இருக்கிறது ஒன்று. ஜானகி, அதை நான் விரைவில் தெரிந்து கொள்ளும் காலம் வந்துவிட்டது. நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் ஜானகி என்றார். ஜானகி தன் நினைப்பில் இருந்தாள். பதில் சொல்லவில்லை. எழுந்து குளிக்கப் போனார். ஷவர் சுகமாக இருந்தது. வெந்நீர் உடம்பில் வழிந்தோடுவது தோலுக்கு இதமாக இருந்தது. உள் உடல் வேதனை இப்போது தெரியவில்லை. மேல் உடல் சுகம் மட்டுமே தெரிந்தது. ஆனால் தோலை தேய்க்கும் போது ஆங்காங்கே கருமை கட்டியிருந்த இடங்களில் கொஞ்சம் வலி தெரிந்தது.
ஜெனரல் ஆஸ்பத்திரியின் புற்றுநோய் பிரிவில் அந்த இரண்டு டாக்டர்களும் துன்பமோ மகிழ்ச்சியோ இல்லாத இயந்திரத்தனமான குரலில் அவருடைய மருத்துவ அறிக்கையை வாசித்து விளக்கி காட்டியது திரும்ப திரும்ப நினைவுக்கு வந்து கொண்டிருந்தது. திரு சுந்தரம், உடம்பு எப்படி இருக்கிறது என்று கேட்டார் டாக்டர் ஷஹாபுதீன். அப்படித்தான் இருக்கிறது டாக்டர். தலைவலி சில நேரங்களில் தாங்க முடியவில்லை. வயிற்றில் எப்போதும் ஒரு குமட்டல் உணர்ச்சி. சாப்பிட முடியவில்லை. சாப்பிட்டால் உடனே வயிற்றுப்போக்கு வந்து விடுகிறது. இரவில் சில நேரங்களில் உடல் நடுங்குகிறது என்றார் சுந்தரம். டாக்டர் டான் கேட்டார், உங்கள் அன்றாட காரியங்களை கவனிக்க போதிய பலம் இருக்கிறதா? கவனித்துக் கொண்டுதான் வருகிறேன். ஆனால் கொஞ்சம் ஏதாகிலும் வேலை பார்த்தவுடன் உடல் அசந்து விடுகிறது. டாக்டர் டான் கையில் இருந்த கோப்பிலிருந்து தாள்களை புரட்டியவாறு சொன்னார். உங்கள் நோய் அடையாளங்களை பார்த்து நாங்கள் சந்தேகப்பட்டது சரியாக போய்விட்டது. உங்கள் கபால முதுகுத்தண்டு ஆகியவற்றின் ஸ்கேனிங் முடிவுகள் வந்திருக்கின்றன. உங்கள் இரத்த பரிசோதனையும் எலும்பு மேரோ பரிசோதனை முடிவுகளும் வந்துவிட்டன. கல்லீரல் பயோப்சி முடிவும் வந்திருக்கிறது. சுந்தரம் அவர்கள் முகத்தை ஆவலுடன் பார்த்தார். ஷஹாபுதீன் சொன்னார், உங்கள் மூளையில் ஒரு கட்டி இருக்கிறது. ஆபத்தான புற்றுநோய் கட்டி. இரத்த பரிசோதனையில் வெள்ளை அணுக்கள் மிக அதிகமாக இருக்கின்றன. கல்லீரலில் புண் இருக்கிறது. இவை நிச்சயமாக உங்களுக்கு புற்றுநோய் இருப்பதற்கான ஆதாரங்கள். இதயத்தில் பாறை தாக்கிற்று. ஆனால் அதன் முழு வலியும் இன்னும் தெரியவில்லை. அப்படியா? உண்மையாவா டாக்டர்? ஆமாம், எல்லா பரிசோதனைகளும் செய்துவிட்டோம். சந்தேகம் ஒன்றுமில்லை. ஆரம்ப கட்டமா முற்றிவிட்டதா? எப்படி? மூளையிலிருந்து உடம்பின் மற்ற உறுப்புகளுக்கும் பரவ ஆரம்பித்து விட்டது. மிக விரைவாக பரவுகிறது. முற்றுவது மிக விரைவாக நடைபெறும். சுந்தரத்துக்கு நாக்கு வறண்டு இருந்தது. என்னாகும் டாக்டர்? இப்போது ஆகிக் கொண்டிருப்பது போலத்தான். தலைவலியும் மயக்கமும் இன்னும் அதிகமாகும். கல்லீரல் வீங்கிவிடும். சாப்பாட்டில் ருசி போய்விடும். சாப்பாடு தங்காது. தோலில் ரணங்கள் உண்டாகும். அந்த ரணங்கள் சுலபத்தில் ஆறாது. உள்ளுறுப்புகளில் புண் ஏற்பட்டால் ஆறாது. போக போக எந்த உறுப்பு புண்ணாகும் என்று சொல்ல முடியாது. இப்போதே வயிற்றில் அமிலங்கள் ஊறி புண்ணாய் போவது போல உணர்ந்தார். கபலத்துக்குள் மூளை மடிப்புகளில் புழுக்கள் நெளிவது போன்ற ஒரு கனநேர கற்பனை. தலை குனிந்து மௌனத்திலிருந்து கேட்டார். மருந்துகள், சிகிச்சை இங்கு நாங்கள் செய்வதற்கு அதிகமில்லை. அறுவை சிகிச்சை முடியாது என்று முடிவு செய்துவிட்டோம். கட்டி உண்டாகியிருக்கும் இடம் மிக அபாயமானது. மவுண்ட் மிரியம் புற்றுநோய் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணிக்கொள்ளுங்கள். ரேடியோ தெரப்பியும் கீமோதெரப்பியும் ஆரம்பித்து விடுவார்கள். நாங்கள் விரிவான ரிப்போர்ட் தருகிறோம். எப்போது போக வேண்டும்? எங்களை கேட்டால் இப்போதே ஆம்புலன்ஸ் வர சொல்லி அனுப்பிவிடுவோம். அவ்வளவுக்கு முற்றி இருக்கிறது. ஒரு நாளும் கடத்தக்கூடாது. ஆனால் முடிவு உங்களுடையது.
குணமாகி விடுமா டாக்டர்? கேள்வியில் குழந்தைத்தனம் இருந்தது, பயம் இருந்தது. அதை நாங்கள் சொல்ல முடியாது திரு சுந்தரம். புற்றுநோய் மருத்துவமனையில் நிபுணர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் சோதித்துச் சொல்லுவார்கள். அதுவும் ரேடியோ தெரப்பியும் கீமோதெரப்பியும் ஆரம்பித்த பிறகுதான் உத்தேசமாக சொல்ல முடியும். நீங்கள் விரைவாக போவது நல்லது. இதில் கடிதம் இணைத்திருக்கிறோம், ரிப்போர்ட்டும் இருக்கிறது. ஒரு பெரிய உரையை தந்தார்கள். ரிப்போர்ட்டை வாங்கி கொண்டு வெளியே வந்த பிறகு மனம் அந்த முடிவுகளை மறுதளித்தது. அந்த டாக்டர்களின் அறிக்கையின் மேல் சந்தேகம் வந்தது. ஏதோ இரண்டு நாட்கள் பரிசோதித்துவிட்டு இத்தனை நிச்சயமாக சொல்லுகிறார்களே, எப்படி இவர்களுக்கு தெரியும்? கொஞ்சம் தலைவலி வந்துவிட்டால் புற்றுநோய் என்று அர்த்தமாகிவிடுமா? இந்த ஐம்பத்தி ஏழு வயதில் கொஞ்சம் அசதி, கொஞ்சம் அஜீரணம், கொஞ்சம் வயிற்றுப்போக்கு, கொஞ்சம் தலைவலி இயற்கைதானே. வேறொரு நல்ல டாக்டரை பார்த்து கேட்க வேண்டும், உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும். அரசாங்க ஆஸ்பத்திரி என்றால் இப்படித்தான். ஸ்பெஷலிஸ்ட் சென்டருக்கு சென்று வேறு நல்ல டாக்டர்களை பார்க்க வேண்டும். காரில் வந்து உட்கார்ந்த போது சாவியை திருப்ப முடியாமல் கை நடுங்கிற்று. டாக்டர்களின் அறிக்கையின் மேல் பட்ட சந்தேகம் திடுமென கரைந்து விட்டது. இவர்கள் நிபுணர்கள், என்னைப்போல் ஆயிரம் கேஸ் பார்த்தவர்கள். இவர்கள் சொல்லுக்கு அட்டி இல்லை என்று உண்மை தாக்கிற்று. காரை எடுத்து வெளியாகி ஜாலான் ஹாஸ்பிட்டல் சாலையிலிருந்து மெதுவாக நிதானமாக ஓட்டி வந்தார். ஜாலான் சுல்தான் அகமது ஷாவில் நுழைந்து தன் வீட்டுக்கு போகும் வழியில் தச்சோங் தொக்கோங் சுற்றுவட்டத்துக்கு வந்தபோது இந்த விஷயத்தை ஜானகியிடம் எப்படி சொல்வது என்ற கேள்வி எழுந்தது. காரின் வேகம் குறைந்தது. தஞ்சோங் பூங்காவில் உள்ள தன் வீட்டுக்கு போகும் பாதையில் திரும்புவதற்கு பதிலாக கர்னி டிரைவுக்கு திரும்பினார். ஓரமாக நிறுத்திவிட்டு கடலை வெறித்து பார்த்து கொண்டிருந்த போதுதான் சடசடவென மழை பிடித்தது. அங்குதான் காரை போட்டுவிட்டு காத்திருந்தார். தன் நோயின் கனத்தை அசை போட்டு பார்த்து அழுது தெளிந்தது அப்போதுதான். வெத வெத என்றிருந்த சுடுநீர் வழிந்தவாறு இருந்தது. உடம்பை வருடி கொண்டிருந்தது. இந்த சுகங்களை ஆழ்ந்து அனுபவிக்க வேண்டும். இவை நெடு நாட்களுக்கு நிலைப்பவை அல்ல. எத்தனை நாட்களுக்கு இப்படி தானாக எழுந்து வந்து ஷவரை திறந்து சோப் தேய்த்து கொண்டு துண்டால் உடம்பை துவட்டிக்கொள்ள இயலுமோ தெரியவில்லை. டாக்டர் சொல்வதை பார்த்தால் யமதூதர்கள் வாசலில் காத்திருப்பதாகத்தான் தோன்றுகிறது. ஏன் இப்படி ஐம்பத்தி ஏழு வயதில் எனக்கு அழைப்பு? என்ன குற்றம் செய்தேன்? எனக்கு தெரிய தொண்ணூறு வயது வரை வாழ்ந்தவர்கள் இருக்கிறார்களே. பிரபல இடைநிலைப்பள்ளி ஒன்றின் தலைமை ஆசிரியர் பதவியை கௌரவமாக வகித்து எல்லோரிடமும் நல்லவர் என்று பெயரெடுத்து கோலாகலமாக ஓய்வு பெறும் நிகழ்ச்சியில் ஏராளமான மாணவர்கள் ஆசிரியர்களின் அன்பு கண்ணீர் மல்கும் பிரியாவிடையை பெற்று இன்னும் ஈராண்டுகள் ஆவதற்குள் ஒருவேளை இது இறைவன் என்னை தண்டிக்கின்ற வேலை போலும். மகள் ராதாவின் வாழ்க்கை போன இரண்டு ஆண்டுகளாகவே சரிந்து கொண்டிருக்கிறது. வெளிநாட்டுக்கு படிக்கப் போன மகன் வசந்தன் இரண்டு ஆண்டுகளாக பரீட்சையில் தோல்வி கண்டு திரும்பி வராமல் பணத்தை கரைத்து கொண்டிருக்கிறான். ஓய்வு பெற்றதில் வருமானம் நின்று போய் பென்ஷன் மட்டும் வந்து கொண்டிருக்கிறது. இப்போது இந்த நோய்.
புற்றுநோய் மருத்துவமனைக்கு போவதா இல்லையா? ரேடியோ தெரப்பிக்கும் கீமோதெரப்பிக்கும் சம்மதிப்பதா இல்லையா? முடிவுகள் எடுக்க வேண்டும். சிரமமான முடிவுகள். கீமோதெரப்பி பற்றி அவருக்கு கொஞ்சம் தெரியும். கதிர் இயக்கம் பாய்ச்சுவார்கள். வயிறு குமட்டி கொண்டு வரும். தலைமயிர் உதிர்ந்து மொட்டையாகும். இரவில் தூக்கம் வராது. தலை சுற்றியவாறு இருக்கும். அவர் மனதுக்குள் பீதி படர்ந்தது. கால்கள் தளர்ந்தன. குளியலறை சுவரில் சாய்ந்தார். எவ்வளோ நேரமாக குளிக்கிறீங்க? சீக்கிரம் வாங்க. நான் சாப்பாடு எடுத்து வச்சுட்டு ராதாவுக்கும் பையனுக்கும் தங்குறதுக்கு ரூம் தயார் பண்ணணும். ஜானகி வெளியிலிருந்து சத்தம் போட்டார். சுந்தரம் ஷவரை திருகி அடைத்தார். தண்ணீர் நின்றது. தோல் ரணங்கள் நோகாமல் டவலை ஒத்தி ஒத்தி எடுத்தார். மகளுக்கு அறை மட்டும் தயார் பண்ணுவதோடு உன் கடமை முடிந்து விடாது ஜானகி. கையோடு இந்த கணவனுக்கும் ஒரு கல்லறை தயார் பண்ணிவிடு. அத்தியாயம் ஒன்று முடிவடைந்தது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.